Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
பாமகவுடைய இந்த சிச்சுவேஷன் எப்படி சார் பாக்குறது? மன்னிப்பு, பகிரங்க மன்னிப்பு கேட்டு, தப்பே பண்ணலைன்னாலும் நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆனா மகனாக தலைவராக ஐயா என்ன சொல்றாரோ நான் கேட்பேன்.
பாமக தலைவராக
இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை அவர் மன்னிப்பாவே எடுத்துக்க மாட்டார். நிபந்தனையுடன் கூடிய மன்னிப்புங்கிறது இதுதான். நான் பாமக தலைவராக தொடருவேன், ஐயா என்ன சொன்னாலும் கேட்பேன். ஐயா என்ன சொல்றாரு, நீ பாமக தலைவராக தொடரக்கூடாதுன்னு தானே சொல்றாரு. ஐயாவோட விருப்பம் என்னங்க, பாமக செயல் தலைவரா நீங்க இருங்க, நான் தலைவரா இருக்கேங்கிறது ஐயாவோட விருப்பம். அப்ப ஐயா விருப்பத்தின்படி நாம் செயல்படுவதாக இருந்தால் நம்ம தலைவராக மன்னிப்பு கேட்க முடியாதுல்ல, செயல் தலைவராக மன்னிப்பு கேட்கலாம்.
சாதாரண தொண்டனா கூட இருக்கேன்னு சொல்லிட்டு போகணும். அந்த இது அவருக்கு வரலையே.
அது எப்படிங்க வரும்? சரி, அவர் டாக்டர் வந்து அவரு எத்தனையோ விஷயங்கள் வந்து அன்புமணிக்காக கட்சியின் நலன்களை எல்லாம் தியாகம் பண்ணியிருக்காரு. நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட உதாரணமே அதுதான்.
ம்.
இரண்டாயிரத்தி ஆறு பசுமையான ஞாபகத்துல இருக்கு எனக்கு. அவர் அறிவாலயம் வந்தது, ஆதரவு கடிதத்தை கொடுத்தது. நான் எங்கேயுமே போக மாட்டேன்றாரு. அப்புறம் ஏன் அறிவாலயத்துக்கு வந்து ஆதரவு கடிதம் கொடுத்தாரு? அன்புமணியை வந்து எம்பி ஆக்குறதுக்கு எதுக்கு வந்து கோட்டைக்கு வந்து ஜெயலலிதாவை பார்த்தாரு? சரி, அவர் அந்த எண்பத்தி ஒன்பது பா பாமக துவக்கோளால பேசினவங்க நானும் ஒருத்தன் தாங்க. அதுல அவர் பண்ண சத்தியம்தான் அது. அதாவது நானும் என் குடும்பத்தாரோ எந்த பதவியும் வகிக்க மாட்டோம், எந்த கோட்டைக்கும் போக மாட்டோம், கா அதிகார பீடத்துல காலடி எடுத்து வைக்க மாட்டோம், இது எனது சத்தியம். இந்த சத்தியத்தை நான் மீறினால் சந்தியில் நிறுத்தி வைத்து என்னை சவுக்கால் அடியுங்கள்னாரு. அப்ப அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சரான உடனே ஏராளமான, அதாவது எதிரணி, வன்னியர் அமைப்புகளே எதிரணி, சாட்டை இங்கே சவுக்கு எங்கே, அந்த மாதிரி ஏதோ வாசகங்கள்லாம் எழுதி போட்டு ரொம்ப ரொம்ப அளவுக்கு பகடி பண்ணாங்க.
ம்.
அதை எதுக்காக நான் சொல்றேன்னா, டாக்டர் ஒன்றும் சொன்ன நிலைப்பாட்டுல இருந்தது கிடையாது, அன்புமணியே இருந்தது கிடையாது, சராசரி அரசியல்வாதிகள் தான், அவ்வளவுதான். ஆனா நாங்க பார்த்தப்ப இருந்த பாமக இல்ல வன்னியர் சங்கம் எல்லாம் ரொம்ப ஏழைகளை பிரதிநிதித்துவப்படுத்துறவங்க இருந்தாங்க. இன்னைக்கு நான் பாக்குற பாமக எல்லாம் வந்து போயஸ் கார்டனோட பத்து மடங்கு அதிகமா இருக்கு. தைலாபுரம் கார்டனோட காம்பவுண்ட் சோறை பார்த்தாலே மயக்கம் போட்டு விழுகிற விழுகிற அளவுக்கு இருக்காது. உண்மையிலே ஏங்க, எவ்வளவு பெரிய நீச்சல் குளங்க, அதுல டாக்டர் வந்து குளிக்கிறாரு, அந்த படம் அவரே தான் வீடியோ ஷேர் பண்றாரு.
ஏன் சார் அவர் பண்ணக்கூடாதா? எவ்வளவு பெரிய திமுக அதிமுக பண்ணும் போதெல்லாம் அமைதியா இருக்கும்.
ஏங்க வயசு
ஆனா ராமதாஸ் பண்ணாலும் சீமான் பண்ணாலும் மட்டும் கேள்வி கேட்கிறோமே சார்.
நான் எனக்கு தெரியும், நான் பார்த்த தலைவர்கள்ங்க, காமராஜர் ரொம்ப எளிமையானவர், அவரு கூட நம்ம கணக்குல எடுக்க வேண்டாம். அடுத்தது அண்ணா, கலைஞர். வீட்டுல நீச்சல் குளம் யாராவது கட்டியிருந்தாங்களா?
ஃபார் that matter இப்ப இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் ஜெயலலிதாமா, எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டத்துக்கு, சரி ராமாபுரம் தோட்டத்தை அவர் மாடியை கட்ட விரும்பலைங்க. மாடி கட்டணுங்கிற சஜஷன் கொடுக்கும்போது வேண்டாம், அது வந்து நம்ம கட்சியை வந்து பலவீனப்படுத்தும், மாடி வீடு கட்டி நம்ம இருக்கிற மாதிரி ஆயிடும்னு அப்படி சொன்னாரு அவரு. முதலமைச்சர் ரூமுக்கு ஏசி கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டுல ஒரு மனநலம் சரியில்லாத ஒரு நபர் எப்படியோ நைட்ல உள்ள வந்து முதலமைச்சர் ரூமுக்கு உட்காந்துட்டாரு கோட்டையில. எம்ஜிஆர் முதலமைச்சர் நைட்டு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்.
நான் வந்து அப்போ பத்திரிகையோட பரிச்சயம் தான், பத்திரிகையாளர் நான் ஆகல, எண்பது தானே ஆகுறேன், இது எழுபத்தெட்டோ என்னமோங்க. அப்புறம் அவரை வெளியில அனுப்பிட்டு கொஞ்சம் காவலை பலப்படுத்தி ரூமுக்கு வேற மாதிரி கதவு போட்டு ஏசி பண்ணாங்க. இதுதான் பழைய வரலாறு. அப்ப எளிமையை பிரதிநிதித்துவப்படுத்தல பாமக. ஊமை ஜனங்களுக்காக நான் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த ஊமை ஜனங்கள் அதே நிலைமையில தான் இன்னமும் இருக்காங்க. அப்ப
ஆஹ் இல்ல சார், மாநாட்டுல அவர் பேசும்போது சொல்றாரு, நீங்க கவனிச்சீங்களா? ஐயா அவர்கள் பேசும்போது ஆஹ் இவ்வளவு கார் வந்திருக்கு, நிக்குது அவ்வளவு காரும், இதுக்கெல்லாம் நான் எவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா, சாதாரண விஷயமா இன்னைக்கு படிக்க படிப்பா இருக்கட்டும் வசதியா இருக்கட்டும் அப்படிங்கிறாரு.
ஒரு காலத்திலயுமே வந்துங்க இந்த மாநாடுகளை நான் ஏத்துக்கவே மாட்டேன். நாங்க எங்க மாநாடுகள் எல்லாம் சைக்கிள்ல தான் போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, ஊருக்கு வெளியில முப்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு பெரிய திடலை போட்டு பந்தல் போடுறோம். ஒரே ஒருத்தன் தான். நீங்க மதுரையில எந்த கட்சி மாநாடு போட்டாலும் ஒருத்தர் தான் பந்தல் போடுவாரு, அவர்கிட்ட தான் மெட்டீரியல் இருக்கு. மெட்ராஸ்லனாலும் அதே ஒருத்தர் தான். உங்களுக்கு என்ன செட்டப் பண்ணணும்னு கேட்பாரு. எங்களுக்கு கோட்டை செட்டப் பண்ணணும், அவ்வளவு அவ்வளவுதானே, ரைட்டு. போன ரெண்டு மாநாட்டுக்கு முந்தி கோட்டை செட்டப் வேற ஒரு கட்சிக்கு போட்டிருப்பாரு, அதையே தூக்கி இப்ப போடுறாரு. இவ்வளவுதாங்க. இதெல்லாம் மாநாடே கிடையாதுங்க. மாநாடுன்னா முதல்ல தீர்மானத்தை எல்லாம் சுற்றுக்கூடணும். நீங்க நாங்க எங்க காலத்துல தீர்மானம் சுற்றுக்கூடுறோம், மன்றங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம், அப்புறம் தனி தீர்மானம் கொண்டு போய் கொடுக்கலாம். நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை தனி தீர்மானம் நம்மளே கொண்டு போலாங்க. பெரியாரே கொண்டு போயிருக்காரு காங்கிரஸ் கட்சி மாநாட்டுல தனி தீர்மானம். அதை முதல்ல டிஸ்கஷனுக்கு விட்டு தனி தீர்மானத்தை ஏத்துக்கிடுமா வேண்டாமான்னு விட்டு இப்ப தீர்மானத்தை இறுதிப்படுத்தி அதுக்கு பிறகுதாங்க தீர்மானம் நிறைவேற்றப்படும். இங்க தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு சீட்டை தூக்கி பத்திரிகையாளர்கள்ட்ட கொடுத்துறாங்க. கட்சிக்காரனே நம்மகிட்ட தான் கேட்டு வாங்குறான். எங்க மாநாட்டுல என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கொஞ்சம் தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு. இருபத்தி ஏழு தீர்மானம், ஆஹ் ரைட், இருபத்தி ஏழு தீர்மானம், ஒரு ஆறு தீர்மானம் தலைமையை பாராட்டி, ஒரு ஏழு தீர்மானம் வந்து மத்திய அரசை கண்டிச்சு, அப்படித்தானே இருக்கு. இதுல எங்க எல்லா கட்சியும் தான்.
எல்லா கட்சியும் அப்படிதான் பண்றாங்க.
நான் எந்த கட்சியும் குறை சொல்ல, நான் வந்து என்னோட பழைய அனுபவத்தையும் இப்ப இருக்கிறது நான் அனுபவத்தையும் ஒத்து பார்க்கிறேன். சராசரி அரசியல்வாதிகள் அவ்வளவுதான். சித்தாந்த ரீதியாக அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சித்தாந்தம் என்பது சிலந்தி வலை, அதுல வந்து ஒரு உறைதல் இருக்கு.
ஒரே ஒரு சிலந்தி தான் இதுல இருக்க முடியும். இன்னைக்கு அது இல்லை. அப்போ யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படி பார்க்க முடியாது. யாரோட சேர்ந்தா வெற்றி கிடைக்கும் அப்படி பார்க்கலாம். அப்படி பார்த்தா எல்லா கட்சியும் கேட்டலிஸ்ட் தான். ரெண்டே ரெண்டு கட்சி தான் கேட்டலிஸ்ட் இல்லை. என்ன, ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. Major partner including B J P catalyst politics தான் பண்ண முடியும்.
இல்ல பாமக பேசிட்டு இருந்தேன் சார். இப்ப அந்த இது ஐயா அன்புமணி, அப்போ இதுல என்ன ஆகும் தான் இப்ப கேள்வி.
இல்ல பாமக ஐயா அன்புமணின்னா இன்னைய தேதிக்கு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு முட்டு சந்துக்கு போயாச்சு. இனிமேல் சேர்க்கிற மாதிரியான ஒரு நிலைமை இல்லை. சேர்ந்தால் சேர்ந்தால் என்ன ஆகும்? பழைய ஓட்டு வங்கி இருக்குமா? எப்படிங்க இருக்கும்? வன்னியர்கள் தானே அவங்களோட ஓட்டு வங்கியோட பேஸு. கட்சி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது, இன்னை வரைக்கும் தமிழ்நாட்டோட பிற பகுதிகளில் கிடையாது கட்சி. ஓட்டு வங்கி ஒரே ஓட்டு வங்கி தான். அந்த ஓட்டு வங்கி வந்து இந்த சிலந்தி வலை சித்தாந்தத்திலிருந்து மீண்டிருக்கும்ல. அவன் கண்ணால பாப்பான்லங்க, அவன் பார்க்க மாட்டானா? அவனைதான் நம்ம தான் எஜுகேட் பண்ணி இத்தனை பேரையும் மாநாட்டுக்கு கார்ல வர்ற அளவுக்கு நம்ம எஜுகேட் பண்ணிட்டோம்ல. கார்ல வரும்போது பேசிட்டு வர மாட்டானா? அப்ப அவன் யோசிப்பா.
ஆனாலும் யோசிக்க மாட்டானா? அப்பா மகன் இப்படிதான்ப்பா சண்டை இருக்கு. இது வந்து கட்சி சண்டை இல்ல, பாமக கட்சி சண்டை இல்ல, அப்பா மகன் சண்டை.
சண்டை அப்பா மகன் எதற்காக சண்டை?
அதை யோசிப்பான்ல.
எதற்காக சண்டை? எதற்காகவோ சண்டை அப்படி வச்சுக்கோங்க. அது கட்சி நலனுக்காக இல்லைன்னு ஆயிருது இல்ல.
<laughs> சரி சார், சரி. அப்ப பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இந்த சண்டை முடிவுக்கு வருமா? வந்தால் யாருக்கு என்ன லாபம்? இதுவும் ஒரு கேள்வி.
இஸ்ரேலுக்கும் அழிவு, ஈரானுக்கும் அழிவுங்க.
சரி, புரிஞ்சுக்கிட்டேன்.
யார் இஸ்ரேல் யார் ஈரான்ங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கங்க.
கண்டிப்பா பார்வையாளர்களுடைய யூகங்களுக்கு அதை விட்டு விடலாம். சரி, இப்போ ஒரு பிரதான கட்சி நல்ல கூட்டணி அமைத்தால் தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேட்டலிஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள சண்முகம் அவர்கள் போறாங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி பெரிய கட்சிகளுக்கு பயன் இருக்கு, எங்களுக்கு என்ன இருக்குன்னு கேக்குறாரு. ஆட்சியில பங்கு அப்படிங்கிறத நோக்கி அவர் நகர்றாரு. அப்ப நான் ஏதோ ஒரு பர்சன்ட் உங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்குறோம், நீங்க ஏதாவது எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி டிமாண்டா இருக்குமா மறைமுகமா? அது
அது ஏற்கனவே வந்துங்க இடதுசாரிகள் பங்கு பெறுகிற கேரளாவும் வெஸ்ட் பெங்காலும் ஆட்சியில பங்கு இருந்துச்சு. நீங்க வந்து கேரளால ரெண்டே அணி தான், எல்டிஎஃப் யூடிஎஃப். இப்பதான் வந்து பிஜேபிங்கிற ஒரு அணி வந்திருக்கு. வாழப்பாடி ராமமூர்த்தி காலத்துல அவர் என்ன சொல்லுவாருன்னா, ரெண்டு அணி தாங்க இருக்கணும், ஒன்னு எல்டிஎஃப் இன்னொன்னு யூடிஎஃப், தமிழ்நாட்டுக்கு அதான் நல்லது. கட்சிகள் வந்து எந்த அணியில வேணாலும் இருக்கலாம். இது அவர் அடிக்கடி மேடைகள்லயே சொல்லுவாரு, என்டையும் பர்சனலா பேசும்போது சொல்லியிருக்காரு.
மேற்கு வங்கத்துல ஆளும் கூட்டணி தான். ஆளும் கூட்டணியில இப்ப உதாரணமா ஃபார்வர்ட் பிளாக், அது லெப்ட் பார்ட்டி. கேரளா மேற்கு வங்கத்துல ஆளும் கூட்டணியில அது ஒரு ஒரு பகுதி. அதுக்கேற்றவாறு அவங்களுக்கு கூட்டணி மந்திரி சபையில இடம் ஒதுக்கப்படும், துறைகள் ஒதுக்கப்படும். தமிழ்நாட்டுல அந்த எக்ஸ்பெரிமெண்ட் இது வரைக்கும் நம்ம எடுக்கல. நான் அதை தவறுன்னுலாம் சொல்ல வரல. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எடுக்காத எக்ஸ்பெரிமெண்ட். ஒரே ஒரு சான்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல கிடைச்சது. திமுக வந்து தொண்ணூத்தாறு இடம் தான். ஆனா அப்பவுமே கலைஞர் வந்து அது சாதுரியமா செயல்பட்டு அவரு அந்த கூட்டணி ஆட்சிக்கு அவர் ஒத்துக்கல. இன்னும் சொல்ல போனா டாக்டர் ராமதாஸ் தான் முதல் முதல்ல கொண்டு போய் ஆதரவு கடிதம் கொடுத்தாரு. பதினெட்டு எம்எல்ஏ இருந்ததுங்க பாமகவுக்கு. தொண்ணூத்தாறு தான் இவங்க கிட்ட. தொண்ணூத்தாறு பதினெட்டு சேர்ந்தா வந்து ஒரு கணிசமான நம்பர் வந்துருது. ஆனா டாக்டர் வந்து மத்தியில வந்து அன்புமணி சுகாதார அமைச்சர், அதுக்கு வந்து திமுக சப்போர்ட் பண்ணுச்சு. எனவே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு. பாலிடிக்ஸ்ல வந்து அந்த காம்ப்ரமைஸ் வந்துடும். ஸோ இங்க ஒரு வாய்ப்பு பாமகவுக்கு ஆட்சி, உண்மையிலே பாமக மந்திரி தமிழ்நாட்டுல வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் அதை வந்து அன்புமணிக்காக விட்டு கொடுத்தது. இதுதான் ரெண்டாயிரத்தி ஆறு வரலாறு. அப்போ இந்த காம்ப்ரமைஸ்னு ஒண்ணு வரும்போது அகில இந்திய காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் சிபிஎம்முக்கு வரும். சிபிஎம்முக்கு வரும்போது அவங்க இங்க வந்து பெரிய அளவுக்கு இடம் கேட்டு கூட்டணி விட்டு வெளியேறக்கூடிய அளவுக்கு நிர்பந்தம் தர முடியாது. ஏன்னா அவங்களோட அகில இந்திய தலைமை அதை வந்து விரும்பாது. காங்கிரஸ் கட்சிக்கு அதே நிர்பந்தம் தான். அவங்க உதாரணமா அவங்க ஐம்பது சீட்டு, என்னங்க பிஜேபியே ஐம்பது சீட்டு கேட்குது, நாங்க கேட்க கூடாதா, நாங்க வந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில் இருந்த கட்சி, இப்படி காங்கிரஸ் நினைச்சா அதுக்கு யாரு வந்து முட்டுக்கட்டை போடுவாங்கன்னா காங்கிரஸ் மேலிடம் தான் முட்டுக்கட்டை போடும். காரணம் நேஷனல் பாலிடிக்ஸ்.
சரி.
அப்ப தேசிய அரசியலுக்காக மாநில அரசியல்ல வந்து நிறைய காம்ப்ரமைஸ் சாத்தியம். அந்த காம்ப்ரமைஸ் வரத்தான் செய்யும். அப்ப திமுக கூட்டணியில இருந்து ஏதாவது கூட்டணி கட்சி வெளியில போகுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ரெண்டு இஃப் நடந்தா வெளியில போறதுக்கான சில வாய்ப்புகள் வரலாம். அப்படின்னா அதிமுக தேசிய அளவுல வந்து இந்தியா கூட்டணிக்கு வரணும். அப்ப எவ்வளவு பெரிய நகர்வு யோசிச்சு பாருங்க. அது உடனடி சாத்தியம்லாம் அது இல்லை.
இருக்கு.
திமுக வந்துங்க கேரளால இப்ப கேண்டிடேட் போட போகுதுங்க. இந்த வரப்போற தேர்தல்ல கேரளால இந்த புனலூர் தொகுதி ஒண்ணு இருக்குங்க, தென்காசி தாண்டி வரும்.
ம்.
பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க நம்ம நண்பர்கள் இருக்காங்க, அவங்க சொன்னாங்க நாங்க பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பா வந்து எங்களுக்கு ஒரு சீட்டு வேணும், நாங்க தலைமையை வலியுறுத்துறோம். இங்க வந்து கலைஞர் சிலை திறக்கிறதுக்கும் கலைஞர் சிலை திறந்து திறப்பு விழாவுக்கு முதலமைச்சரை கூப்பிடுறதுக்கும் நாங்க திட்டமிட்டு இருக்கோம். புனலூர் தொகுதியில ஃபர்ஸ்ட் டைமா கேரளால கேண்டிடேட் போட்டு ஜெயிக்கிறோம். இது அவங்களோட நிலைப்பாடு. ஆனா அங்க வந்து கூட்டணி தலைமை யாரா இருப்பாங்க? சிபிஎம் இடதுசாரிகள். அவங்க கொடுப்பாங்களா? இப்ப இவர் என்ன சொல்லுவாருன்னா, ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தும் போது கேரளால எல்லாம் எங்களுக்கு சீட்டு வேண்டாம், அதே மாதிரி தமிழ்நாட்டுல உங்களுக்கு சீட்டு கிடையாது, இவ்வளவுதான் உங்களுக்கான சீட்டு, இப்படிதாங்க இது முடியும் கடைசியில. ஆனா இப்ப ஏன் இப்படி பேசுறாங்க? வேற வழி இல்லை. இப்படி பேசுனாதான் கட்சிக்காரன் வேலை பார்ப்பான்.
நடப்பு அரசியல்ல நம்ம கட்சிக்காரன் நம்ம உற்சாகப்படுத்துறதுக்கு வேலை வாங்குறதுக்கு காட்டப்படுகிற கேரட் எது? நமக்கு இந்த தொகுதியில வாய்ப்பு கிடைக்குங்கிற அந்த கேரட் தான்.
Okay, நன்றி சார், நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க, நன்றி.
carrot and stick policy தான்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.